தூய்மை பணி மேற்கொள்ளும்மக்களுக்கு உடனடியாக குடியிருப்புகளை கட்டிக்கொடு மழையிலும் நடைபெற்ற கவன ஈர்ப்பு போராட்டம்.
தொடங்கிடு, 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 உடனடியாக தொடங்கிடு. நியாயம்தானா?
அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் தமிழ் சிஎம்சி வாழ் மக்களின்.
கோவை உக்கடம் பகுதியில் மேம்பாலம் கட்டுவதற்காக சிஎம்சி காலனியிலே வசித்த 520 அருந்ததியர் குடும்பங்கள் வேறு பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டார்கள். உடனடியாக புதிய வீடுகள் அவர்களுக்கு கட்டித்தரப்படும் என்று அன்றைய அதிமுக ஆட்சியில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனாலும் கூட 4.5 ஆண்டுகள் கழிந்த பிறகும் கூட இன்று அவர்கள் மிக மோசமான சுகாதார சீர்கேடு நிறைந்த ஒரு பகுதியில் வசிக்கின்றார்கள். இவர்களுக்காக 220 வீடுகள் இப்போது கட்டி முடிக்கப்பட்டு இருக்கின்றன. மேலும் 320 வீடுகள் கட்டப்பட வேண்டும். உடனடியாக அவர்கள் முன்பு வசித்த பகுதியிலேயே இந்த வீடுகளை கட்டி அவர்களுக்கு வாழ்விடத்தை தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ் புலிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் நாகை திருவள்ளுவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிந்தனை செல்வன், அதே போல மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் ஆகிய மூவரும் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். விரைவில் அரசு இது குறித்து நல்ல முடிவை எடுப்பதற்கான முயற்சிகள் நடந்திருப்பதாக மாவட்ட ஆட்சியர் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்.